ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பப்பாளி பழத்தில் வந்து நிறைய நன்மை இருக்குது பார்த்துடுங்க. நம்ம இன்றைக்கி இதை நான் ஜூஸாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதனோட நன்மையெல்லாம் நான் ஒரு எட்டு பாயிண்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து இந்த பப்பாளி பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நடக்குன்னா, சருமத்தில் சருமத்தை வந்து நமக்கு ஆரோக்கியமாக வச்சு வைக்க உதவுது. இதில் உள்ள விட்டமின் ஏ வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவுது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து கொழுப்பை நல்லா குறைக்குது. நம்ம இதில் விட்டமின் சி இருக்கு இருக்கிறதுனால இயற்கையாக நம்ம உடம்புல உள்ள கொழுப்பை வந்து இது இய அளவை குறைக்குது. அப்புறம் வந்து மூணாவது வந்து சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்குது. இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை ரொம்ப கட்டுப்பாட்டில் வச்சு நம்ம உடல் சோர்வை குறைக்குது. நாலாவது வந்து இது நம் நல்ல செரிமானத்திற்கு உதவுது. நமக்கு வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை சீக்கிரமாக செரிமானம் செரிமானம் பண்ணி நம்ம உடலில் உள்ள சோர்வையை குறைக்குது. அஞ் அஞ்சாவது வந்து இது வந்து பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மாதவிடாய் நேரத்தில் இதை நிறைய சாப்பிடுங்க. இதில் உள்ள இது வந்து மாதவிடாய் நேரத்தில் சாப்பிடும்போது நம்ம உடலில் அதனால அந்த டைமில் வரக்கூடிய வலி, உடல் சோர்வு இதெல்லாம் வந்து நமக்கு அது வந்து நீக்குது. இதை அந்த மாதவிடாய் டைமில் நிறைய பப்பாளி பழம் அதிகமாக சாப்பிடுங்க. அப்புறம் ஆறாவது வந்து இதில் உள்ள விட்டமின் ஏ வந்து நம்ம அந்த கண்களில் உள்ள சளி ஜவ்வு இருக்குல்ல, அதை ஆரோக்கியமாக வைக்க உதவுது. ஏழாவது வந்து இதில் உள்ள விட்டமின் சி வந்து என்ன பண்ணுதுன்னா நமக்கு மூட்டு வலி வராமல் தடுக்குது. மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. எட்டாவது வந்து இதில் உள்ள விட்டமின் சியும் ஈயும் என்ன பண்ணுது, நம்ம சருமத்தை பொலிவாக வைக்கிறதுக்கு, நம்ம வயசான நேரத்தில் உடம்பு முகத்தில் உள்ள சுருக்கத்தை மாற்றுது. யாருக்கு தான் இளமையாக இருக்க ஆசை இல்லை? நம்ம சருமத்தை வந்து மிளிர வைக்குது. நம்ம இந்த பப்பாளி பழத்தில் உள்ள சாறு எடுத்து நம்ம முகத்தில் போட்டு அதையும் நம்ம கழுவுனாலும் முகம் நல்லா பிரகாசமாகவும், நம்ம சாப்பிடும்போது நம்ம முகத்தில் உள்ள சுருக்கமெல்லாம் நீங்கி முகம் வந்து இளமையாக நமக்கு தெரியும் பார்த்துக்கணும். அதனால நம்ம வந்து உணவில் வந்து பப்பாளி பழத்தை ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.